வணக்கம். இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் பேசின ரெண்டு செய்திகள் இணையத்துல உலாவிக்கிட்டு இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, யாரு வேணாலும் சிம்பொனி பண்ணலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறது. இது குறித்து பல பேர் விவாதம் பண்றாங்க. இன்னொன்னு, இளையராஜா கிட்ட ஏ ஆர் ரஹ்மான் உதவியாளர் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு விஷயம் குறித்து தான் பார்க்க போறோம். பொதுவா ஜேம்ஸ் வசந்தன், இசைஞானி இளையராஜா இந்த ரெண்டு பேருக்கான வேறுபாடு என்னன்னு தெரியும். ஜேம்ஸ் வசந்தன் ஒரு குறிப்பிட்ட படங்களுக்கு இசையமைச்சவர், அதுக்கு முன்னாடி தொலைக்காட்சிகள்ல பணியாற்றினவர். இசைஞானி இளையராஜா ஏறத்தாழ ஆயிரம் படங்களை தாண்டி இசையமைச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர். இடையில சமீபத்துல சிம்பொனி இசையமைச்சிருக்காரு. அந்த பேட்டியில அவர் பல விஷயங்கள் குறித்து பேசியிருக்காரு. யார்? ஜேம்ஸ் வசந்தன். ஒண்ணு என்ன அப்படின்னா, இசைஞானி இளையராஜா குறித்து பேசியிருக்காரு. அவருடைய சுப்பிரமணியபுரம் படம், அதே மாதிரி ஈசன் படம் குறித்து பேசியிருக்காரு. அதே மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் குறித்து பேசியிருக்காரு. அதே மாதிரி லிடியன் குறித்து பேசியிருக்காரு. அதோட சேர்த்து தான் இந்த சிம்பொனி குறித்தும் பேசியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா யுவன் சங்கர் ராஜா குறித்தும் பேசியிருக்காரு ஜேம்ஸ் வசந்தன். ஜேம்ஸ் வசந்தன் அப்படிங்கிற இசையமைப்பாளர் ஒரு பண்பட்ட இசையமைப்பாளர். அவருடைய பாடல்கள் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா கண்கள் இரண்டால் பாட்டு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. அந்த படத்துல எல்லா பாட்டுமே, மதுரை குலுங்க எல்லா பாட்டுமே ரொம்ப சிறப்பான பாட்டா இருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எண்பதுனுடைய காலகட்டத்தில் வந்த படம் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இடையில இடையில இசைஞானி இளையராஜாவுடைய பாடல்களை போட்டு அந்த காலகட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான ஏற்பாட்டை இந்த பாட்டு இந்த படத்துக்குள்ள பண்ணியிருப்பாங்க. அவர் சொன்னது இந்த ரீதிகௌலே அப்படிங்கிறது ராகம் இருக்கு இல்லையா, அந்த ராகத்துல தான் கண்கள் இரண்டால் அந்த பாட்டை பண்ணியிருப்பாரு. அவர் சொல்றது என்ன, புது வெள்ளை மலையை, ரஹ்மானுடைய வெள்ளை மலை பாட்டை யோசிச்சு அதை மனசுல வச்சு பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. அது என்னவோ நமக்கு அதுல ஏற்புடையதா தெரியல. ஏன் அப்படின்னா ரீதிகௌல ராகமே முதல் முதலா இசைஞானி இளையராஜா தான் சினிமாவுக்குள்ள பயன்படுத்துறாரு. அதுக்கு பிறகு நீங்க என்ன, இந்த ராகத்துடைய சிறப்பே என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்க எந்த பாட்டை தொட்டாலும் ஒரு சில ராகத்துல பளிச்சுன்னு கண்டுபிடிச்சிக்க முடியும். அந்த வகையில் உள்ள பாட்டு தான் ரீதிகௌல. அதுக்கு பிறகு இசைஞான இளையராஜா ஒரு அஞ்சாறு பாட்டு ரீதிகௌலையில பண்ணியிருக்காரு. யுவன் சங்கர் பண்ணியிருக்காரு, அதே மாதிரி ரஹ்மான் பண்ணியிருக்காரு, இவரும் பண்ணியிருக்காரு, அதே மாதிரி வித்யாசாகரும் பண்ணியிருக்காரு. இங்க யாரு பண்ணாலும் ரீதிகௌல ராகத்தை நறுக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அவர் சொல்றது என்ன, ரஹ்மானுடைய அந்த கணக்குல அவருடைய வெள்ளை மழை பாட்டை வச்சு பண்ணேன், அந்த மனசுல வச்சு பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எது எப்படி இருந்தாலும் அந்த பாட்டு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பாட்டு. இதுக்குள்ள யுவனை பத்தி சொல்லும் போது ஒரு வார்த்தை சொன்னார். என்ன அப்படின்னா, அவர் எங்க அப்பா பாட்டு தான் பண்றேன்னு சொன்னாரு அப்படிங்கிறப்ப அதை மட்டும் தானே பண்றாரு அப்படிங்கிற போற போக்குல யுவனை பத்தி அப்படி சொல்லிட்டு போனாரு. அது உண்மையா அப்படின்னா மனசு ஆழத்துல இருந்து என்ன ஜேம்ஸ் வசந்தன் சொன்னாரு அப்படின்னு தெரியல. ஆனா யுவன் வந்து ஒரு சில பாடல்கள் தான் அப்படி பண்ணியிருக்கேன்னு சொன்னாரே தவிர ஒட்டுமொத்த பாடல்களையும் யுவன் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லலை. இது ஒரு இசையமைப்பாளரா ஜேம்ஸ் வசந்தன் இன்னொரு இசையமைப்பாளரை வந்துட்டு கொச்சைப்படுத்துறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லா பாட்டையுமே ஒருத்தருடைய பாட்டுல இருந்து அப்படியே எடுத்து போட்டுற மாட்டாங்க. அது எல்லா இசையமைப்பாளர்களுக்கும். இன்னும் சொல்ல போனா ஒரு படைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலும் இன்னொரு படைப்புல இருந்து ஒரு புது விஷயத்தை எடுத்துக்கிட்டு பண்றதா அப்படிங்கிற வகையில தான் நம்ம யோசிச்சோம். ஆனா ரொம்ப பண்பட்ட ஒரு மனிதரான ஜேம்ஸ் வசந்தன் அப்படி போற போக்குல அவர் யுவன் சங்கரை பத்தி அப்படி போட்டுட்டு ஒரு பக்கம் போனார். இன்னொரு பக்கம் இசைஞானி இளையராஜா குறித்து பேசுறப்ப ஏற்கனவே இந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு மதத்தை பின்பற்றக்கூடியவர், இவர் ஒரு மதத்தை பின்பற்றக்கூடியவர். நீங்க மதம் அப்படிங்கையில வந்து இசைஞானி இளையராஜா கொஞ்சம் ஏட்டிக்குப்படியா பேசக்கூடியவர், அவருக்கு சற்றும் சளைப்பு இல்லாதவர் தான் ஜேம்ஸ் வசந்தனும். அப்ப ஜேம்ஸ் வசந்தன் அவர் குறித்து பேசுறப்ப ரொம்ப பண்பட்ட மனுஷனா பேசினவர். இது சிம்பொனி அப்படின்னு வர்றப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, யார் வேணாலும் அமைக்கலாம் அப்படிங்கிற அது நியாயம்தான். சிம்பொனி அப்படிங்கிறது யார் வேணாலும் அமைக்கலாம். ஆனா அந்த சிம்பொனி என்னவாகுது, பின்னாடி இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு, நூறு வருஷம் கழிச்சு, இருநூறு வருஷம் கழிச்சு பேசப்படுமா அப்படின்னா, அந்த சிம்பொனி பேசப்பட்டுச்சு அப்படின்னா அவங்க உண்மையிலேயே அந்த சிம்பொனிக்கான நபர், அந்த சிம்பொனி அவங்க சரியா செஞ்சிருக்காங்க அப்படின்னு பொருள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இவர் ஒரு ஆயிரம் படம் ஐம்பது வருஷம் கழிச்சு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற வகையில பேசுறாரு. ஆனா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ இதுக்குள்ள லிடியன் ஒரு சின்ன பையன். சரி, லிடியன் சாதிச்ச பிறகு நம்ம வாழ்த்தலாம், சாதிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு பையனுக்கு ஒரு வந்து மனசார ஒரு பூஸ்டப் பண்ணலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பேச்சோட பேச்சா ஒரு எண்பது வயசு மனுஷனுக்கும் ஒரு இருபது வயசு பையனுக்கும் ஏறத்தாழ அவருடைய பேச்சு அந்த சாராம்சத்தை கவனிச்சு பாத்தீங்கன்னா லிடியன் ரொம்ப பெரிய ஆள் அப்படிங்கிற இடத்துல கொண்டு வர்றாரு. லிடியன் அதாவது எந்த வயசுல சாதிக்கலாம் அப்படின்னு நம்ம யாரும் முடிவு சொல்ல முடியாது, எப்ப வேணாலும் சாதிக்கலாம், எப்படி வேணாலும் சாதிக்கலாம். ஆனா இவர் ஒரு சாதிச்சு முடிச்சவர். அப்படி சோ போறப்ப பேச்சோட பேச்சா ஏறத்தாழ ஏற்கனவே இந்த பிரச்சனை ஓடுனுச்சு. இவர் சிம்பனி அமைச்ச உடனே லிடியன் நானும் சிம்பனி அமைக்க போறேன் அப்படின்னு சொல்ல அது கொஞ்சம் சிக்கலானுச்சு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் நான் சிம்பொனி அமைக்கிறேன் அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது என்ன ஆகுது அப்படின்னா, அது ஒரு வகையான சிறுபிள்ளைத்தனமான பேச்சு. அதனால வந்து லிடியனுக்கு திறமை இல்லை அந்த இடத்துக்கு நம்ம வரல. லிடியன் மிகச்சிறந்த திறமைசாலி. ஆனா அதே காலகட்டத்துல ஒரு எண்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு மனுஷன், சினிமாவில் ஏறத்தாழ சாதிச்சுட்ட மனுஷன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா, நீங்க எந்த ஒரு இசையமைப்பாளர் இன்னைக்கு ஒரு பாட்டு பண்ணா கூட ஏதாவது ஒரு இளையராஜாவுடைய டச் இல்லாம பண்ண முடியாது. பேச்சோட பேச்சா இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. அப்ப என்ன அப்படின்னா, இப்படி ஒரு ஒப்பீட்டளவுல ஒரு இசையமைப்பாளர் சக துறையில இருக்கக்கூடிய ஒரு இசை ஒரு இசைக்கலைஞரை, ஒரு மாபெரும் இசை மேதைய இந்த வகையில ஒருவன் கொண்டு போய் பேசணுமா அப்படிங்கிற வகையில இருக்கு. கருத்து வேற, அதாவது ராஜா சாருடைய கருத்து வேற, இவருடைய கருத்து வேற, ரெண்டு பேர் சார்ந்து இருக்கக்கூடிய மதங்கள் வேற, அது வேற. ஆனா மனிதர்களா இசையமைப்பாளரா ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படிங்கிற வகையில கொஞ்சம் அவருடைய பேச்சுல நான் ஒரு சில வித்தியாசங்களை இதுல உணர முடிஞ்சது. ராஜா சாரை பெருமைப்படுத்துற மாதிரி பெருமைப்படுத்தி அதே நேரத்துல சின்ன சின்ன விஷயங்கள் அவர் லேசா ஓரங்கட்டி அவருடைய பேச்சு அப்படிங்கிறது அதுல இருந்தது. அதுல குறிப்பா இன்னொரு விஷயம் இருந்தது. என்ன அப்படின்னா, அவரு சொல்றது அந்த நாட் நாட்டுக்கூத்து அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா புதிய வார்ப்புகள் படத்துல வரும்.
அதாவது நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, இது வரைக்கும் மற்ற இசையமைப்பாளர்களுக்கும் அவருக்கான வேறுபாடு நம்ம எங்க இருந்து சொல்றோம் அப்படின்னா, ஒரு முழுமையான இசையமைப்பாளரா எல்லா தளங்கள்லையும் பயணப்பட்ட ஒரு இசையமைப்பாளரா நம்ம இசைஞானி இளையராஜாவை பார்க்கிறோம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க கிராமிய பாட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கிராமிய பாட்டு ராஜா சார் ரெண்டு பேட்டர்ன்ல பண்ணியிருப்பார். மற்றவங்கெல்லாம் ஒரே பேட்டர்ன்ல தான் பண்ணியிருப்பாங்க. ஒன்றும் ராஜா சார் பேட்டர்ன் ரெண்டாவது பண்ண ஒரு பேட்டர்ன்ல பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, அப்படியே இசைக்கலைஞர்களை வர வச்சு, அது யுவன் உள்பட யாரா இருந்தாலும் இசைக்கலைஞர்களை வர வச்சு என்ன பாட்டோ அவங்க பாடின பாட்டை ரெக்கார்டிங் தேட்டரில் அப்படியே நீங்க பாடிட்டு போங்க அப்படின்னு பண்ணுவாங்க. இது வந்து ஒரு வகை. இதை வந்து வித்யாசாகர் பண்ணாரு, இதே ஜேம்ஸ் வசந்தன் பண்ணாரு, இதே யுவன், எல்லாருமே பண்ணிட்டாங்க. ஆனா ராஜா சார் பண்ணது இருக்கு இல்லையா, புதிய வார்ப்புகள் படத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள பாட்டை போய் கேட்டு பாருங்க, நாட்டுக்கூத்து அப்படிங்கிற பேர்ல இருக்கும். அதுல நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த பாட்டை பண்ணது யார் அப்படின்னா, எழுதுனது கங்கை அமரன். ஏறத்தாழ அந்த நாட்டுப்புற வடிவத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சொற்களை எடுத்து இதை பாட்டா மாத்திருப்பாரு. இன்னும் சொல்ல போனா இந்த பாட்டை பண்ணது மூணு பேர், ஒன்னு பாரதி ராஜா, இன்னொன்னு இளையராஜா, இன்னொன்னு கங்கை அமரன். இந்த மூணு பேரும் ரெக்கார்டிங் தேட்டர்ல சம்பந்தம் இல்லாத கூத்து கலைஞர் இல்லாம இவங்க தனியா பண்ண பாட்டு. நீங்க அப்படியே கண்ண மூடி கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே எண்பதுகள்ல ஒரு கூத்து நடந்தா எப்படி இருக்கும் தென் மாவட்டத்துல, அந்த உணர்ச்சியை நூறு சதம் உணர முடியும். அப்ப அது மாதிரி இன்னொரு இசையமைப்பாளரா பண்ண முடியுமா அப்படின்னா, நமக்கு எந்த இசையமைப்பாளரும் வேண்டாதவங்க கிடையாது. ஒரு இசையமைப்பாளரையோ ஒரு பாடலாசிரியரையோ நான் ஒருபோதும் குறை சொன்னது கிடையாது. ஆனா என்ன அப்படின்னா, இந்த பர்ஃபெக்ஷன் சொல்றோம் இல்லையா, அது இசைஞான இளையராஜா கிட்ட நூறு சதம் அப்படியே இருக்கும். அதனாலதான் பல மாச்சரியங்களை தாண்டி அவர் என்ன பேசினாலும் அவரை நம்ம வந்து போற்றி புகழ வேண்டிய அந்த சூழல்ல இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இசைக்கலைஞரை அப்படி லேசா அப்படி கொண்டுட்டு ஆஹ் ரஹ்மானை தூக்கி பிடிக்கிறது தப்பு இல்லை, அவர் உலகளாவிய இசையமைப்பாளர். ஆனா இந்த இடத்துல கூடுதலா பண்றது அப்படிங்கிறது ஒரு இசைக்கலைஞரா ஜேம்ஸ் வசந்தன் இவையே என்ன யோசனையில இருக்காரு அப்படிங்கிற வகையில் இருக்கு. நான் கூட ராஜா சாரை திட்டி பல வீடியோக்கள் போட்டிருக்கேன், அது வேற. ஏன் போடுறோம் அப்படின்னா, அவர் நம்ம கருத்தும் அவர் கருத்தும் எதிர்கருத்தா வரும்போது நம்ம பேசுறோம். ஆனா ஒரு இசையமைப்பாளரா அவரை இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறக்கணுமா ஜேம்ஸ் வசந்தன் அப்படிங்கிற இந்த ஒரு கருத்தையும் நம்ம இன்னொரு பக்கம் யோசிக்க வேண்டியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்னு, ஏஆர் ரஹ்மான் இளையராஜா கிட்ட உதவியாளரா பணியாற்றினாரா இல்லை அப்படின்னு சொல்றாரு. அது நூறு சதம் உண்மை. ஏன் நூறு சதம் உண்மை அப்படின்னு சொல்றேன்னா, மற்ற இசை இசைஞான இளையராஜா இசையமைக்க வந்ததுக்கும் மற்ற இசையமைப்பாளர் இசையமைச்சதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கும். நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, புகழேந்தி அப்படிங்கிற ஒருத்தர் யார் அப்படின்னா கே வி மகாதேவனுக்கு உதவியாளராக இருப்பார். நீங்க போகும்போது போடும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, கே வி மகாதேவன்னா உதவி புகழேந்தி அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதே மாதிரி மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அப்படின்னா இசை உதவி ஜோசப் கிருஷ்ணா அப்படின்னு போடுவாங்க. இதே ஜோசப் கிருஷ்ணா தான் பின்னாடி டி ராஜேந்தருக்கும் இசை உதவியாளராக இருந்தாரு. அதே மாதிரி ஏ ஏ ராஜ் டி ராஜேந்தருக்கு உதவியாளராக இருந்தாரு. அதே மாதிரி ஆஹ் இவருக்கும் உதவியாளராக இருந்திருப்பாங்க. யாரு? சம்பத் செல்வமும் வந்து டி ராஜேந்தருக்கு உதவியாளராக இருந்திருப்பாங்க. அப்ப இந்த இசை உதவின்னு போடுறது எந்த படத்துலையும் இசைஞான இளையராஜாவுக்கு நீங்க பார்க்கவே முடியாது.
எங்க தேடி நீங்க பாருங்க, எந்த படத்துலையும் இசை உதவின்னு இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, அவர் உதவியாளரே வச்சுக்கல அப்படின்னா என்ன, அவரே எல்லாத்தையும் பண்ணாரா? அது இல்ல பொருள். நீங்க உதவியாளருங்கிறவங்க இப்போ ஒரு ஒரு மெட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உள்ளுக்குள்ள இசை சேர்ப்பு ஒருவேளை அவங்க பண்ணலாம், கண்டக்ட் அவர் பண்ண அவங்க பண்ணலாம். பெரும்பாலும் பாதி வேலைகளை அவங்க பண்ணிடுவாங்க, அவங்க தான் இசை உதவியாளர். ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு நொட்டேஷன் எழுத ஆரம்பிச்சாரு அப்படின்னா முழுக்க முழுக்க மொத்த நொட்டேஷனையும் இவர் தான் எழுதிடுவாரு. எழுதிட்டு அவங்களுக்கு என்ன வேலை பார்ப்பாங்க அப்படின்னா, அதை பிரிச்சு கொடுக்குற வேலையை பார்ப்பாங்க. இந்த இருக்கு, இது இவங்களுக்கு, இது இவங்களுக்கு அப்படின்னு. அப்ப கீழே பண்ணும்போது யாரு பாடகர் அப்படின்னு பாடகர் இவர் எழுதிடுவாரு. அப்ப பாடகருக்கு தகவல் சொல்ற வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க. இப்ப இதுதான் பெரும்பாலும் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா காலகட்டம் அவர் வந்த பிறகு இதுதான் நீடிச்ச ஒழிய இசை உதவியாளர் அப்படிங்கிறது அவருக்கு யாருமே கிடையாது. கண்டக்ட் பண்ணுவாங்க, அது கங்கைமரன் கண்டக்ட் பண்ணியிருக்காரு, அதே மாதிரி ஜி கே வெங்கடேஷ் கண்டக்ட் பண்ணியிருக்காரு, அதே மாதிரி என்னன்னு சொல்ல போனா மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இவருக்கு கண்டக்டரா இருந்திருக்காரு. இப்படி பல பேரை சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்துல அவருக்கு இசை உதவியாளர் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட கிடையாது, அப்படி ஒருத்தர் வச்சுக்கல. இன்னும் சொல்ல போனா மற்ற இசையமைப்பாளர்கள்ல இருந்து எங்க இவர் வேறுபட்டாரு அப்படின்னா, நீங்க கே வி மகாதேவனோ இல்ல வந்து மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கம்பெனிக்கு போய் மெட்டு போட்டு காட்டுவாங்க. இப்போ ஏவிஎம் அப்படின்னா அந்த ஏவிஎம்ல போய் உட்காந்து ஒரு தபலா, ஒரு ஹார்மோனியம், இல்லை ஒரு வயலின், ஏதோ ஒரு குறிப்பிட்ட இசைக்கருவிகளோட போய் உட்காந்து அந்த மெட்டு போட்டு காட்டி அந்த மெட்டு ஓகே அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கு அங்கே வந்து ஒரு பாடலாசிரியர் வருவாங்க, கவியரசர் கண்ணதாசனோ வாலியோ யாரோ ஒருத்தர் வருவாங்க. வந்தால் அங்கே பெரும்பாலும் பாட்டை எழுதி கொடுத்த பிறகு அதுக்கு பிறகு தேட்டர் புக் பண்ணி அந்த தேட்டரில் போய் பாட்டு பதிவாகும். ஆனால் இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் ப நீங்கள் உங்கள் கம்பெனி இருக்கட்டும், எங்கே வேணாலும் உங்கள் படத்துக்கான அந்த ஆஃபீஸ் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் ஏன் இடத்துக்கு வாங்க அப்படின்னு இங்கே தேட்டரை புக் பண்ணி தேட்டரில் இருந்து அங்கே தான் ஒரு மெட்டு போடுவார். இப்போ அங்கே மெட்டு போட அதுக்கு பிறகு அங்கேயே படமாக்கப்படும், இது அங்கேயே ப பாடல் பதிவாக்கப்படும். இதுதான் இசைஞானி இளையராஜா மற்றவங்கள்ட்ட இருந்து வேறுபட்டதுக்கான காரணம். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு உதவியாளர் அப்படிங்கிற ஒருத்தர் கிடையாது. ரஹ்மான் உதவியாளராக இருந்தார் அப்படிங்கிறது அந்த வழக்கில் போகும்போது சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தானே தவிர ரஹ்மான் உதவியாளர் கிடையாது. ஏன்னா அவர் ஒரு ஃப்ரீலான்ஸ் கீபோர்டு கலைஞரா பணியாற்றிக்கிட்டு இருந்தாரு. பின்னாடி இன்னைக்கு இருக்கக்கூடிய கணினி இசை அப்படிங்கிற வகையில இசைஞானி இளையராஜா சொன்ன அதே விஷயங்களை என்ன ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லைங்க இவர் தனியாலாம் பண்ணார் அப்படின்னாரு. தனியா அவர் யாரையும் பண்ண விடுறதில்லை. என்ன காரணம் அப்படின்னா, நான் சொல்றதை மட்டும் வாசி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இசைஞானி இளையராஜா. என்ன சொல்ல போனா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எஸ்பிபி மட்டும் ஒரு சில இடங்கள் பாட்டு பாடுறப்ப இந்த இடம் நான் வச்சுக்கலாமா ராஜா அப்படின்னு கேட்பாராம். அவர் சொல்றப்ப ஆ பரவாயில்ல நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஓகே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது பெரும்பாலும் ராஜா சாரா எல்லாத்தையும் பண்ணிடுறது. அதுக்கு பிறகு அவங்க ஓகே சொன்னா அது மட்டும் தானே தவிர மற்றபடி எந்த ஒரு இசைக்கலைஞருமே இவர் எழுதி கொடுக்குற நோட் நோட்ஸை தான் வாசிக்கணுமே ஒழிய புதுசா நான் இப்படி ஒன்று பண்ணியிருக்கேன் சார் பண்ணலாமா அப்படின்னா ராஜா சார்ட்ட இது வரைக்கும் முடியாது. அப்போ முழுக்க முழுக்க அது தன்னுடைய எழுத்தாத்தான் தன்னுடைய இசையாத்தான் நூறு சதம் அவர் பண்ணியிருக்காரு தவிர கூடுதலா இன்னொருத்தரை வச்சுக்கிட்டு அவர் பண்ணலை அப்படிங்கிறதான் யதார்த்தம். அந்த வகையில ரஹ்மானும் இசைஞானி இளையராஜாவுடைய உதவியாளர் கிடையாது. அவர் ஏன்னா பல இசையமைப்பாளர்கள் பல இசைக்கலைஞர்கள் இசைஞானி இளையராஜா கிட்ட போய் வாசிச்சதுல ரஹ்மான் ஒருத்தர் அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.